V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। अस्सलाम वालेकुम। வெதர் ரிப்போர்ட் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு மோந்தா புயல், சென்னையில் இரவு முதல் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். மோந்தா புயல் அக்டோபர் இருபத்தி எட்டில் கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னையில் இன்றிரவிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்ற தகவலை தமிழ்நாட்டை சேர்ந்த வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தமிழ்நாடு வெதர்மேன் வெளியிட்டுள்ளார். அதன்படி சென்னையில் இன்று அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து செவ்வாய்க்கிழமை அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி காலை அல்லது பகல் வரை நீடிக்கும் என்றும் அதன்பின் மழைக்கு வாய்ப்பில்லை என்றும் தமிழ்நாடு வெதர்மேன் எச்சரித்துள்ளார். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய கேடிசிசி பகுதிகளில் இதே வானிலை நிலவக்கூடும் என்றும் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். Thank you for your listening.